Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கைசேர்ந்தமாற்றான்மலரே, அத்தியாயம் 25. அன்று ஒரு மாதம் ஆகிவிட்டது. அருள் அறையை விட்டு வெளியில் வந்து யார் பேச்சையும் கேட்கும் நிலையில் அவன் இல்லை. சத்தியமூர்த்தி தான் மிகவும் திண்டாடி போனார். மகனையும் பேரனையும் பார்த்து கொள்ள தன் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு மும்பைக்கே வந்துவிட்டார். மனோன்மணி சேரனை தூக்கிக் கொண்டு மதுக்கரை சென்று விட்டார். குமரன் ஒரு பக்கம் ஏங்கி போனான். அம்மாவும் பாட்டியும் இல்லாமல் தந்தையும் கவனிக்கும் நிலையில் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டான். முடிந்தவரை சத்தியமூர்த்தி அவனை பார்த்து கொண்டார். அவனும் அவருடைய நிலை புரிந்து அதிகம் தொந்தரவு செய்யவில்லை. இயல்பிலேயே அவன் சமத்து பையன் என்பதால் சூழ்நிலையை ஏற்று பழகி கொண்டான். அன்று அருளின் எம்டி அவனை காண வீட்டிற்கே வந்துவிட்டார். அவன் நிலை கண்டு வருத்தம் கொண்டார். இங்க பாரு அருள், இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போற? நானும் தமிழுன்றதுனால உனக்கு ஸ்பெஷல் ஃபேவர் பண்றதா பேசிக்கிறாங்க. ஆனா நான் உன் திறமையை மட்டும்தான் பார்க்குறேன், அது உனக்கும் தெரியும். அதனால தான் உன்னை 3 மாச ப்ராஜெக்டில் போட்டு வச்சிருக்கேன். ஆல்ரெடி 20 டேஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நீ ஆரம்பித்தாலும் உன் திறமைக்கு கரெக்டாக சொன்ன தேதிக்குள்ளே ப்ராஜெக்டை முடிச்சிடுவ. ஆனால் நீ இப்படியே இருந்தால் மேலிடத்துல இருந்து ஸ்க்ரூட்டினி வரும்போது 2 பேரும் மாட்டுவோம். உனக்காக இதை பண்ணதால என் வேலையும் போயிடும். நீயே முடிவு பண்ணிக்கோ என்ன பண்ணணும்னு சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். வேறு வழியின்றி மறுநாளிலிருந்து அலுவலகம் செல்ல ஆரம்பித்து விட்டான் அருள். ஆனால் அவன் குணம் அது மட்டும் மொத்தமாக மாறிவிட்டது. வேலை செய்யும் ஒரு இயந்திரம் போல் ஆனான். அவன் தன் தந்தையையும் கண்டுகொள்ளவில்லை, மகன்களையும் கண்டுகொள்ளவில்லை. பொறுப்பான அழகான நல்ல கணவனாக ஜெயித்த அவன் ஒரு தந்தையாக தோற்றுப்போக ஆரம்பித்தான். மனைவியின் இழப்பையும் தாங்கிக் கொண்டு முன்பின் பழக்கமில்லாத குடும்ப பாரத்தையும் சுமக்க ஆரம்பித்து மகனுக்காக தன் வருத்தங்களை மனதிற்குள் புதைத்து கொண்ட தன் தந்தையின் வலியையும் உணராது ஒரு மகனாகவும் தோற்றுப்போகத் தொடங்கினான். இன்று உற்சாகமாக அருள் அறைக்குள் நுழைய அங்கே கையை கட்டி முறைத்து கொண்டு நின்றிருந்த சேரனை கண்டு திகைத்தான். இந்நேரத்துக்கு எங்க போயிட்டு வரீங்க? அவன் முக பாவனையிலும் கேட்ட விதத்திலும் இளமதி தெரிய வதனி கூறியது ஞாபகம் வந்தது. அவன் இதழில் தானாக புன்னகை அரும்பியது. ஹலோ, உங்களை கேள்வி கேட்டா சிரிக்கிறீங்க? இன்னும் கோபமாக வந்தது அவன் வார்த்தைகள். சேரன்னு பேர் வச்சிருக்கிறவங்க கிட்ட எல்லாம் பதில் சொல்ல மாட்டேன். இப்போது அவன் முகம் கோபத்தில் சிவந்தது. சாயந்தரம் என்கிட்ட பிராமிஸ் பண்ணது எல்லாம் மறந்து போச்சு இல்ல? சொல்லிக்கொண்டே தன் தலையணையையும் போர்வையையும் எடுத்துக்கொண்டான். எங்கடா போற? இனி நான் உங்க கூட இருக்கவே மாட்டேன், நான் தாத்தா கிட்டேயே போறேன் சொல்லிக்கொண்டே அவன் 2 அடி நடக்க அவனை அப்படியே அலேக்காக தூக்கி கட்டிலில் போட்டான் அருள். எங்கேயாச்சும் போகணும்னு நினைச்ச அப்படியே நசுக்கி சட்னி ஆக்கிடுவேன் பாத்துக்கோ என்றபடி அவனை கட்டிலோட அழுத்தி பிடித்தான். அவனோ திமிர அந்த சத்தத்தில் குமரன் தலையை தூக்கி பார்த்தான். என்ன ஆச்சுப்பா?
இந்த எலி பொந்துல இருந்து தப்பிக்கணும்னு பாக்குது, அமுக்கி புடி குமரா என்றான் அருள். சிறு புன்னகையோடு சேரனின் மேல் தன் காலை போட்டு அழுத்தி கொண்ட குமரன், கலாட்டா பண்ணாம தூங்குடா, எனக்கு தூக்கம் வருதுடா என்றான் கெஞ்சலாக. சரி சரி, உனக்காக தூங்குறேன் என்று விட்டு அமைதியாக கண்கள் மூடிக்கொள்ள அவன் பேச்சுகளிலும் செயல்களிலும் இளமதியை கண்டு வதனி கூறியதைப் போல் அவனை ரசிக்க ஆரம்பித்தான். இருவரையும் அணைத்து கொண்டு நிம்மதியாக உறங்கத் தொடங்கினான். காலையில் சத்தியமூர்த்தி நல்ல உறக்கத்தில் இருக்க அவரை தட்டி எழுப்பினான். லேசாக உறக்கம் கலைந்த நொடி அவர் காதில் கேட்ட குட் மார்னிங் என்ற குரலில் அடித்து பிரித்து எழுந்தார். மெதுவாப்பா, எதுக்கு இவ்வளவு வேகம்? அருளின் குரலின் திகைத்து அவர் பார்க்க அவர் அருகில் இருந்த டீப்பாயின் மேல் நியூஸ் பேப்பரையும் அதன் மேல் அவருக்கான காஃபியையும் வைத்து கொண்டிருந்தான் அருள். அவர் புரியாமல் பார்க்க அவரை கண்டு புன்னகைத்து கொண்டே அவர் போர்வையை மடித்து வைத்தான். அவரோ இன்னும் அசையாமல் சிலையாக அமர்ந்திருக்க அவர் தோளை பற்றி உலுக்கினான். அப்பா, என்ன ஆச்சு? ஏன் இந்த மொழி முழிக்கிறீங்க? எழுந்திரிங்க என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். டீப்பாயின் மேல் இருந்த காஃபியை எடுத்து பருகினார். அவர் மனம் கோதையை சுற்றி வந்தது. அவர் இருக்கும் வரைதான் இந்த பெட் காஃபி எல்லாம். அவர்கள் மும்பையிலும் இவர் கோவையிலும் என்று இருந்தபோது கூட மும்பை செல்லும் போதெல்லாம் இந்த பழக்கம் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. அவர் இல்லாமல் போன பிறகுதான் இந்த பழக்கத்தை விட்டுவிட்டார். 5 வருடங்களுக்கு பிறகு மகனின் கையால் மீண்டும் அந்த பழக்கம். ஏதோ ஒரு ஏகாந்தத்தோடு அதனை பருகி முடித்தார். அதன் பிறகே நேரத்தை பார்க்க அது 7 என்று காட்டியது. அதிர்ந்தவர் அடித்து பிடித்து எழுந்தார். எப்படி இவ்வளவு நேரம் தூங்கினேன்? அலாரம் என்ன ஆனது? அவசர அவசரமாக தன் செல்போனை எடுத்து பார்க்க அதில் அலாரம் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. யார் ஆஃப் பண்ணதுன்னு தெரியலையே, நாமளே தூக்கத்துல பண்ணிட்டோமா? ஐயையோ, அருள் வேற தனியா வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பானே. புலம்பிக் கொண்டே சென்ற காலை கடன்களை முடித்துவிட்டு வெளியில் வந்தார். சமையலறை நோக்கி செல்ல போக அருளின் அறையில் இருந்து சேரனின் அலறல் சத்தம் கேட்டது. வேகமாக கதவை திறந்து பார்க்க குளியல் அறையிலிருந்து சத்தம் வந்து கொண்டிருப்பதை கண்டார். குமரனோ கட்டிலில் அமர்ந்து விழுந்து விழுந்து சிரித்து கொண்டு இருந்தான். இவரை கண்டு குட் மார்னிங் தாத்தா என்றான். என்னடா, என்ன ஆச்சு, எதுக்கு கத்துறான் என்றார் பதட்டமாக. பயப்படாதீங்க தாத்தா, அப்பா அவனை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காரு. டேய், அவனுக்கு தான் குளிப்பாட்டி விட்டா பிடிக்காதே. ஆமா, அதுக்கு தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி மீண்டும் சிரித்தான் குமரன். டேய் இருடா, முதுகுல பாரு எவ்வளோ அழுக்கு, சோப்பு போடுறியா இல்லையா? அங்கெல்லாம் எனக்கு கை எட்டாது, நான் போட மாட்டேன். அதுக்கு தான் சொல்றேன் நான் தேய்ச்சி விடுறேன்னு. அதெல்லாம் ஒன்று வேணாம், நீங்க முதல்ல வெளியில போங்க. முடியாது. ஆ என்று கத்தினான் சேரன். நீ கத்தினா கத்திக்கோ என்ற ரீதியில் அருள் அவன் முதுகை தேய்க்க தொடங்கினான். இப்போ எதுக்கு இப்படி வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நீதானே உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதே இல்லைன்னு ஃபீல் பண்ண. தப்பு தப்பு, தெரியாம சொல்லிட்டேன். நீங்க ஒன்றும் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம். பழைய மாதிரி அம்மா போட்டோவை வச்சுக்கிட்டு மதி மதின்னு புலம்பிக்கிட்டே இருங்க. இப்படி வந்து என்னை டார்ச்சர் பண்ணாதீங்க. ஆ மூஞ்சில எதுக்கு சோப் போடுறீங்க? அடே, மூஞ்சில கூட வாடா சோப் போட மாட்டேன், இருடா உன் வாய்க்குள்ள போடுறேன். இருவரும் மாறி மாறி சத்தமிட்டு கொண்டிருக்க கலங்கிய விழிகளோடு உரக்க சிரித்தார் சத்யமூர்த்தி. தாத்தா, இப்போ அழறீங்களா சிரிக்கிறீங்களா? அதிமுக்கிய அந்த சந்தேகத்தை கேட்டான் குமரன். ஆனந்த கண்ணீர்டா, ஆனந்த கண்ணீர். என் மகன் எப்படி மாறிட்டான் பாத்தியா? சந்தோஷமாக கேட்டார். உங்க ஃபேஸ் குளிக்காமலே பிரைட் ஆயிடுச்சே தாத்தா என்று சொல்லி குறும்பாக சிரித்தான் குமரன். டேய் என்று சொல்லி செல்லமாக முறைத்தவர், குமரா இன்னொன்னு கவனிச்சியா என்றார். என்ன தாத்தா? உன் அப்பங்கிட்ட எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு எப்படி சலிச்சுக்கிறான் பாத்தியா? அப்படியே உன் அம்மாவை பார்த்த மாதிரியே இருக்குடா. ஓ, இதையே இப்போதான் கண்டுபிடிச்சிங்களா? சந்தோஷம் என்றான் கிண்டலாக. சேரனை தூக்கி கொண்ட அருள் குளியல் அறையில் இருந்து வெளியில் வர சேரனை விட இவன் அதிகமாக நனைந்திருந்தான். சேரனின் உடலை துடைத்து விடப்போக நானே நானே என்று அதற்கும் கத்தினான். இருடா, நான் தொடச்சி விடுறேன், ஈரம் இருந்தா சளி பிடிக்கும். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இத்தனை நாள் நானே தானே தொடச்சிக்கிட்டு இருந்தேன், சளி பிடிச்சதா என்ன? அருளோ கண்டுகொள்ளாமல் செவ்வனே தன் பணியை ஆரம்பித்துவிட அவனோ கத்த ஆரம்பித்து இருந்தான். குமரன் சத்தியமூர்த்தி இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சத்தமில்லாமல் வெளியில் வந்துவிட்டனர். சமையலறையில் சென்று பார்க்க கிட்டத்தட்ட பாதி வேலைக்கு மேல் முடித்து வைத்திருந்தான் அருள். எந்நேரத்துக்கு எழுந்தான்னு தெரியலையே என்றவர் குமரனிடம் கதை பேசிக்கொண்டே மிச்ச வேலைகளை செய்ய தொடங்கினார். காயத்ரி வாசலையே திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு இருந்தாள். என்னடி கதவையே பார்த்துக்கிட்டு இருக்க, பரத் அண்ணன் வராரா என்ன? கிண்டலாக கேட்டாள் வதனி. அதை கேட்டு அவளை முறைத்தாள் காயத்ரி. ஆமா, அப்படியே அவர் வந்துட்டாலும் என் வாழ்க்கை போன்லேயே தான் ஆகி போச்சே என்று நொடித்து கொண்டாள். சரி சரி புலம்பாத, விஷயம் என்னன்னு சொல்லு. இல்ல, எதிர் வீட்டு எலிக்குட்டி இந்நேரம் நம்ம வீட்டுக்கு ஓடி வந்திருக்குமே, இன்னும் காணோமேன்னு பார்த்தேன். விடுடி, அவனே அதிசயமா அவன் அப்பா கூட இருக்கான். நீ தப்பா புரிஞ்சுகிட்ட, அப்பா கூட இருக்க மாட்டான், தாத்தா கூட இருப்பான். அருள் சார் எவ்வளவு சொன்னாலும் மாறமாட்டார். எப்போ பாரு ஒய்ஃபு ஒய்ஃபுன்னு. அன்னைக்கு அவங்க போட்டோ கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, அதுக்கு முகம் செவக்கிற அளவுக்கு அழுதுருக்காரு. எனக்கு புரியலடி, இப்படியெல்லாமா உலகத்துல ஆம்பளைங்க இருக்காங்க? சின்னதாக புன்னகைத்தாள் மதிவதனி. ஆமா, நானே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அது என்ன, குமரனுக்கு மட்டும் சரியா தமிழ் எழுத வரல, சேரன் நல்லாவே எழுதுறான். குமரன் மட்டும்தான் மும்பையில இருந்திருக்கான், சேரன் இங்க கோயம்புத்தூர் பக்கத்துல அவன் பாட்டி கூட இருந்தானாம். ஓ, அவங்களும் மும்பையில இருந்தவங்க தானா?
ஆமா வதனி, உனக்கு ஒன்று தெரியுமா? அருள் சாரோட அம்மா, ஒய்ஃப், குழந்தை 3 பேரும் ஒரே நேரத்தில் இறந்தாங்களாம். அதை கேட்டு வதனியின் கையில் இருந்த தட்டு நழுவியது. கீழே விழாமல் பட்டென்று பிடித்து விட்டாள். அவள் மனதை ஏதோ நெருடியது. காயு, அவங்க எப்படி இறந்தாங்கன்னு தெரியுமா? இல்லடி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. குமரன் தான் இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னான். அவனை மேலே கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு அதை பற்றி நான் எதுவும் கேட்கல. ஆனால் அவன் சொன்னான், அந்த விஷயத்தினால தான் அருள் இப்படி ஆயிட்டாராம். அதுக்கு முன்னாடி அவர் ரொம்ப ஜாலியான பர்சன் தானாம். யோசனையில் ஆழ்ந்தாள் வதனி. முன்தினம் இரவு அருள் பேசியது வேறு நினைவுக்கு வந்தது. இளமதியின் கடைசி நொடிகள் அவள் கண்முன் வந்து போக அவள் உடல் ஒரு முறை நடுங்கியது. இல்ல, இருக்காது. அவங்க ஹஸ்பண்ட் பேரு அழகுதானே, இவர் பேரு அருள். இருக்காது இருக்காது. தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டாள். முதன்முறையாக இளவரசியை பிரியும் பயம் அவள் மனதில் வந்தது. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.